டெல்டா சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் நந்தா. இது உங்கள் சாலை காற்று வலையொலி. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன் எல்லோரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, அதுதான் சர்ப்ரைஸு. நான் எங்கே போக போகிறோன்றதை சொல்ல போகிறதில்ல. ஸோ நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆனால் எங்கேருந்து போகிறேன்னு மட்டும் சொல்கிறேன். கொள்ளைக்காடை தாண்டி நான் இப்போதைக்கு போயிட்டுருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எங்கே போக போகிறேன் அப்படின்றத நான் மென்ஷன் பண்ண போகிறதில்ல. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இது டூ பார்ட்டாக தான் இந்த வீடியோ வந்து வரப்போகுது. இந்த சீரீஸ் அன்னோன் சீரீஸ்னு இதுக்கு பேர் வச்சுப்போம். ஸோ இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூவாலூர் பக்கத்தில் வந்து வந்துட்டுருக்கோம். கொள்ளைக்காடு தாண்டி அடுத்த ஊர். ஸோ இதில் வந்து ரைட்டு போனீங்க அப்படின்னா பூவாலூர் கிராம மக்களை போய் சந்திக்கலாம். நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போவோம். இந்த முக்கம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்பவே கொஞ்சம் டேஞ்சரான முக்கம். ஸோ ஆப்போசிட்டில் வர வண்டியை நம்ம கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஸோ ஏன்னா ரொம்ப ஷார்ட்டான ஒரு முக்கமாக இருக்குது இது. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாபுரம் வந்து வந்துட்டோம். ஸோ இதில் லெஃப்ட் எடுத்து போனீங்கன்னா நீங்கள் வந்து வெங்கரை வந்து போய் சேரலாம். நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போவோம். ஸோ இந்த ஏரியாவில் கூட இப்போ ஒரு பிரதர் வந்து தடை அதை உடைன்னு ஒரு படம் வந்து எடுத்திருக்காரு. ரொம்ப நல்ல விஷயம். நம்ம ஊர்லேருந்து ஒரு பையன் போயிட்டு ஒரு நல்ல ஒரு சினிமா படத்தை வந்து டைரக்ட் பண்ணி ரன் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே பெரிய விஷயம். நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் இது அவரோட லைஃப்பில். ஸோ மென்மேலும் வளர உங்களுக்கு வாழ்த்துக்கள் பிரதர். நேம் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். உங்கள் இந்த பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது எல்லாமே வந்து விவசாய நிலங்கள் தான். வெயிட் வெயிட் வெயிட், பஸ்ஸு வேறு வருது. ஸோ ஓரங்கட்டி நின்று போயின்னா அங்கிட்டு மாடெல்லாம் போகுது. நம்ம அங்கிட்டு ஏறணுன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் விபத்து நடக்கும். ஸோ ராஜா பஸ்ஸு 16ன்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவை பொறுத்தளவில். வெயிட் பண்ணி போங்க, பார்த்து போங்க, அங்கிட்டு மாடு நிற்கி. ஸோ இந்த பஸ்ஸு ரொம்ப வருஷமாக ஓடிட்டுருக்கு இந்த லைனில். ஸோ இந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை டு கரம்பக்குடி வரைக்கும் போகக்கூடிய ஒரு பஸ்ஸு தான். ரொம்ப லாங்கெல்லாம் கிடையாது. ஸோ நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக ஹெல்மெட் வேர் பண்ணிட்டு வண்டி ஓட்டுங்க நண்பர்களே, டெல்டா சொந்தங்களே. ஹெல்மெட் இல்லாமல் கண்டிப்பாக வண்டியே ஓட்டவே ஓட்டாதீங்க. ஸோ ஹெல்மெட் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இந்த ஏரியாவும் பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக வந்து விவசாய பூமி தான். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டு பக்கமுமே விவசாயம் நடக்குது. நீங்கள் என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த விவசாய பூமியை நீங்கள் வந்து பார்க்க முடியும். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா பூவாலூர் தாண்டி வந்து நம்ம போயிட்டுருக்கோம். டுவார்ட்ஸ் காயாவூர் பக்கத்தில் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் தான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க நம்ம சேனல் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அதில் ஆல் வந்து கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அங்கே பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு தெரியுது. ஸோ ரெண்டு பக்கமுமே நல்ல ஒரு க்ரீனரியாக இருக்குது ஆக்சுவலாக இந்த ஏரியா. இந்த இடத்துல வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே குளு குளுன்னு இருக்குங்க காற்று ஏர். ஸோ காயாவூர் வந்துட்டோம் மக்களே. ஸோ காயாவூர் பார்த்திங்கன்னா இது வந்து மெயின் ரோடு. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக காயாவூர் மக்களோட விவசாயம் தான். ஸோ இதில் வந்து லெஃப்ட் எடுத்து போனால் காயாவூரோட ஊருக்குள்ளே வந்து நம்ம போக முடியும். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக இருக்குது விவசாயம்.
ஸோ நீங்கள் காயாவூர் நண்பர்கள் ஏதாச்சும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நெவ விடுதி பக்கத்தில் வந்து வந்துட்டுருக்கோம். நெய்வ விடுதி ஆக்சுவலாக இந்த ஊர் மக்களோட ப்ரொனன்சியேஷன் அப்படி தான் இருக்கும். நெவ விடுதி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் இந்த ஏரியாவில் இருக்காங்க. ஸோ நெவ விடுதி நண்பர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு அப்புறம் கண்டினியூவாக பாருங்கள். Back to the topics. So இதில் பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. ஸோ ட்ரோன் ஷாட் எடுக்கிறவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஏரியா ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்து நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வியூஸ் வந்து எக்கச்சக்கமாக வரும். ஸோ என்னட்ட ட்ரோன் கிடையாது. மாடெல்லாம் வேறு வந்து போயிட்டுருக்கு. நம்ம பார்த்து கொஞ்சம் மெதுவாக போவோம். இந்த ஊரில் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்களோட பகுதியில் இந்த ஏரியாவில் வந்து எருமை மாடு நிறையா வளர்க்குறாங்க. ஸோ ரொம்ப நல்ல விஷயம். இந்த முக்கம் பார்த்திங்கன்னா எஸ் முக்கம் மாதிரி ரொம்ப பெண்டாக இருக்கும். இந்த இடத்துல போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க. டெல்டா சொந்தங்களே. தடை அதை உடைன்னு ஒரு படத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் யூடியூப் பொறுத்த ஒரு மூவி தான் அது. ஸோ அதில் ஒரு நல்ல டைலாக் சொல்லியிருப்பாங்க. எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய ரெண்டே ஜாதி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று யூடியூபர்ஸ், இன்னொன்று சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ அது கரெக்டு தானே? ஸோ இது ரெண்டு தான் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய இரண்டு ஜாதிகள் அப்படின்ற மாதிரி தான் வரப்போகுது. அதுதான் அதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ மெயின் கான்செப்டாக இப்போ பார்த்திங்கன்னா மேட்டுவயல் வந்து ரீச் ஆகிட்டோம். ஆனால் ஒரு வேகத்தில் வேறு வருது. ஸோ நம்ம பார்த்து ஸ்லோவாக போவோம். ஸோ ஸ்கூல் இருக்குது, அதனால தான் ரெண்டு வேகத்துலேயே அந்த இடத்துல போட்டிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ பாருங்களேன், எங்கிட்ட திரும்பினாலும் நல்ல ஒரு க்ரீனரியாக இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே, அவ்வளோ அழகாக இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக. நேச்சர் லவர்ஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஏரியா வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த ரோட்டில் வந்து விசிட் பண்ணுங்கள். அதுவும் இயர்லி மார்னிங்கோ இல்லை ஈவினிங்கோ நீங்கள் விசிட் பண்ணீங்க அப்படின்னா வெயில் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நான் அந்த ரூட்டில் நைட்லலாம் வந்திருக்கேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இந்த ஏரியாவில் வரும்போது அவ்வளோ ஒரு கூலிங்கான கிளைமேட்டாக இருக்கும். ஸோ மற்ற இடத்துலலாம் கொஞ்சம் ஹீட்டாக இருந்தாலும் இந்த ஏரியாஸ் பொறுத்தளவு ரொம்பவே கூலிங்காக இருக்கும். இந்த இடத்துல வேறு ஒரு முக்கம் வருது. ஸோ ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக திரும்புகிற மாதிரியான முக்கம். ஸோ ஹார்ன் அடித்து நம்ம பார்த்து மெதுவாக தான் போகணும். மக்கள் போகும்போது இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து கவனமாக போங்க. நம்ம அடிக்கடி சொல்கிறது தான், ஹெல்மெட் போட்டுட்டு வண்டியை வந்து ஓட்டுங்க. ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டாதீங்க. டூ வீலர் ஓட்டுற சொந்தங்களே, ஹெல்மெட் போடாமல் வண்டியை வந்து ஓட்டவே ஓட்டாதீங்க நண்பர்களே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குறிச்சி, அதாவது சீத்தாம்பாள்புரம் அப்படின்ற ஏரியா வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ இங்கேயுமே பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, ரெண்டு பக்கமும் க்ரீனரியாகவே. இந்த இடத்துல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, குறிச்சி ஆரம்ப சுகாதார நிலையம். ஸோ இதோட சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
ஸோ இந்த வீடியோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதை வந்து டபுள் பார்ட்டாக போடுறேன். ஸோ ஒரு பார்ட்டில் என்னால் கவர் பண்ண முடியாது. ஸோ ரொம்ப நேரம் போகும், லாங் வீடியோவாக போகும். நம்ம இப்போ பார்த்திங்கன்னா குறிச்சி ஹாஸ்பிட்டல் தாண்டி போயிட்டுருக்கோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டில் வந்து மெயின் ரோடு பிரியும். ஸோ லெஃப்ட்டில் போனோன்னா பட்டுக்கோட்டை, ரைட்டில் போனோம் அப்படின்னா அது வந்து அறந்தாங்கி வரைக்கும் போகும். ஸோ அறந்தாங்கி காரைக்குடி அந்த ரோட்டில் போகும். ஸோ நம்ம வீடியோஸை ஸோ இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறது தான் சர்ப்ரைஸு. பட்டுக்கோட்டை பக்கமாக அறந்தாங்கி பக்கமான்றது தான். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காக ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.